நன்றி நன்றி நன்றி. போதுமா? பரிதபி குருமான்களே, பெருமான் வரகடே நீங்களே.
யார் கணத்துல வேலை யார் முன் கணத்திலே, யார் கணத்துல வேலை யார் முன் கணத்திலே, இரண்டு மணிக்கு கண்டு கைது நேருக்கு நேரம் சொல்லுமையா
என்னப்பா
ஏறாத மனமே இழந்த வளர்த்திருச்சு, இழந்த வளர்த்திருச்சு.
ஏறாத மலை மேலே இழந்து பழுத்திருக்கு, இழந்து பழுத்திருக்கு.
ஏறி ஏங்க
நான் ஏறி
வலிக்கிட்டு விழுந்துருவேன், வலிக்கிட்டு விழுந்துருவேன், வலிக்கிட்டு விழுந்துருவேன்.
இருங்க, ஏ நீங்க நான் தான் பாடிக்கிட்டு இருக்கேன்ல, இல்ல நான் பாத்துக்கிறேன்.
எங்க பின்பாட்டுங்கண்ணா, நீங்க முன்பாட்டு நான் பின்பாட்டு.
ஏறி உளுப்பட்டுமா
யானை ஏறி
எசப்பாட்டி படிக்கட்டுமா, எலுமிச்சா கண்ணுகளா எஞ்சோட்டு பொண்ணுகளா, அடி மாங்குளத்து கரமே மயூருணத்த சின்னவளே, மயூருணத்த சின்னவளே,
மாங்குளத்து கிழமையிலே மயிரணத்து சின்னவள, மயிரணத்து சின்னவள
பாறையில நான் இருந்தேன் பாடுங்குரல் கேட்கலையா, பாடுங்குரல் கேட்கலையா, பாட்டு சத்தம் கேட்கலையா, பாட்டு சத்தம் கேட்கலையா, பாட்டு சத்தம் கேட்கலையா,
கேட்கலையா? பாட்டு சத்தம் கேட்கலையா? பாட்டு சத்தம் கேட்கலையா? பாட்டு சத்தம் கேட்கலையா?
கூப்பிடுற சத்தமெல்லாம் உயிர் சத்தம் இருந்தேன், உயிர் சத்தம் இருந்தேன். ஏன் சத்தம் இருந்தா என்னாடி நீ செஞ்சிருப்ப, என்னாடி நீ செஞ்சிருப்ப.
நாடி நான் செஞ்சிருப்பேன், நாடி நான் செஞ்சிருப்பேன்.
அடிக்கான கருங்கோயிலே கச்சேரி வைக்க போறேன்,
நானே கருங்கையிலே கச்சேரி வைக்க போறேன்.
எனக்காக செத்து வச்சு கைராசி பார்க்க போ.
வேடு வந்து ஆடணும்ல.
தஞ்சாவூர் பெரிய ராசவாட்டோட பிள்ளை.
ம் சரி.
உங்களுக்கு நான் சொல்லி ஆகணும் உண்மையிலேயே.
ம்
உங்க அப்பா பேரை சொல்லுங்க.
எம் கே முத்துசாமி.
முத்துச்சாமி ஐயா வந்து அரிச்சந்திர நாடகத்துல பேரும் புகழும் பெற்றவர். இவங்ககிட்ட இல்லாத காசு வேணுமே இல்லை.
இன்னைக்கு வந்து பத்து தலைமுறை சாப்பிடலாம், எனக்கு அத்தாந்தே வேணும். ஆனா தந்தை சொன்ன ஒரே வார்த்தைக்காக இந்த கலையை கத்துக்கிட்டு ஒரு அண்ணன் தம்பி நாலு பேரும் அவங்க அப்பா சொன்னாரா இறக்கும் போது, நான் செய்த இந்த புனிதமான இந்த கலையை நீங்க செய்யணும்டான்னு சொல்லும் போது இதுக்கு வந்த இந்த மனிதன் நான் வணங்குறேன். நன்றி அத்தா. சொல்லாத்த
நன்றி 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 நன்றி. அடிக்கான கருங்கோயிலே கச்சேரி வைக்க போறேன். சாதி அஞ்சாதி இவ சாதி அஞ்சாதி இவ பொஞ்சாதி, இனிமே வேற ஜாதி இல்லை. இப்ப தெரிஞ்சுக்கிட்டியா? இது யாரு? ஏன் தங்கச்சி. வரும்போதே தெரிஞ்சுக்கிட்டேம்மா. ஏன் தங்கச்சி மாணியே சாதி பற்றி சன்னியாசிக்கு உண்டியா? அதனால நீங்க என்ன பண்றீங்க? உங்க தங்கச்சிய கூப்பிடுறீங்களா?
தங்கச்சி குத்துப்பாட்டு பாடுறா. மணி ஆயி
ஏதோ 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 ஒரு மயக்க, அது எப்படி எப்படி எப்படி
அது எப்படி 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 வந்தது எனக்கும்?
இந்தா இந்தா இங்கே பாரு தெரியும், கண்ணை வளைச்சு வளைச்சு இங்கே பாரு புரியும்.
ஏதோ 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 ஒரு மயக்கம், எப்படி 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 வந்தது எனக்கும். இந்த இந்த இங்கே பாரு தெரியும், இழுத்து வளைச்சு என்ன பாரு புரியும்.
நிலவை போல பல பழங்குது, எனக்கு நினைக்க கிருகிருக்குது.
அறா அறா அறா.
நிலவை போல பல பழங்குது, நினைக்க நினைக்க கிருகிருக்குது. மலரை போலே குழு குலுங்குது, மனசுக்குள்ளே சிலு சிலுக்குது. பல பழங்குது, குழு குலுங்குது, சிலு சிலுங்குது, கிருகிருக்குது.
இந்த இந்த இங்கே பாரு தெரியும், இழுத்து வளைச்சு இங்கே பாரு புரியும்.
ஆ ஏதோ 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 ஒரு மயக்கம், அது எப்படி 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 வந்தது?
கண்கள் தொட்டதா நினைப்பு வந்தது, கைகள் பட்டதா கண்டு விட்டது.
ஐயோ
ஐயோ கைகள் தொட்டதா நினைப்பு வந்தது, கண்கள் பட்டதா கண்டு விட்டது.
ஓஹோ,
பெண்மை என்பது என்னை வென்றது, பேசி நின்றது வெக்கம் வந்தது. பெண்மை என்பது என்னை வென்றது, பேசி நின்று வெக்கம்.
இந்த இந்த இங்கே பாரு தெரியும், கண்ணை இழுத்து வளைச்சு இங்கே பாரு புரியும்.
ஆ ஏதோ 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 ஒரு மயக்கம், எப்படி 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 வந்தது?
எனக்கு உனக்கு எனக்கு உனக்கு
வள்ளி சொன்னவன் நான் பாத்தியா?
ஏ ராதா, இங்க பருடி,
அன்பு யார சொல்றீங்க?
இந்த அந்த பிள்ளைய அண்ணா
ஏய்
பூடி வந்தங்கச்சில தானே. அண்ணா நேற்று வியாழக்கிழமை, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை. காலை மணிக்கு கஞ்சி கஞ்சி ஊத்துற நாள். நம்ம ஊத்துற கஞ்சி குடிக்கிறதுக்கு ஆள் வந்துருச்சா?
ஆளு கஞ்சி மட்டும் கிடையாது, நம்மள கஞ்சி ஆக்க ஆள் வந்திருக்காருமா.
கஞ்சி ஆக்கி விடுவாங்க. அண்ணா ஒண்ணு ரெண்டு மூணு ஒண்ணுல கொடுத்து வந்தவர் யார்?
அவர்தாமா தஞ்சாக்கூர் வேடுவர் சமயக்கருப்பு.
அவருக்கு இங்க என்ன வேலை?
கொட்டையை பிரிக்க வந்திருக்காப்புல.
கொட்டையை பிரிக்க வந்திருக்காரா?
கோட்டை
கோட்டையிலே. சரிங்கண்ணா.
மானத்தேடி வந்திருக்கிறார்.
மான் வல்ல மயில் வல்ல சொல்லி அனுப்பு.
சொன்னாலும் போற மாதிரி இல்ல, திமிரு பிடிச்ச சாதியில வந்தா இல்லையா?
ஆமையா, அந்த அப்படி மத்திய உறவுகளே அப்படித்தான் இருக்கிறாங்க, ஒண்ணும் செய்ய முடியல.
ஒண்ணும் பண்ண முடியாது.
இந்த அம்மா என்னம்மா இங்க அங்க ஊத்துனா இங்க வருது. சரி இருக்கட்டும். வந்தவருக்கு ஆடி பாடி வரவேற்பு கொடுத்தீங்களா?
ஆமா,
ஆடி கொடுத்தது யாரு? பாடி கொடுத்தது யாரு?
பாடி வேணாம்ட்டார், புத்தக கவிச்சி அடிக்கிறது.
ஏ
நன்றி வணக்கம்.
யார் விட்டு பாடி எடுத்தா? சரிங்கண்ணா, நீங்க ஆடி கொடுத்தீங்க, நீங்க பாடி கொடுத்தீங்க, நான் எதை கொடுக்க?
நீ குடுக்கறத குடுங்க.
அதான் இறந்தா
அண்ணா அண்ணா வாயப்படி வாய் இப்படி, நீ வாயை பிடிக்க சொல்லல. அண்ணா முத முத நீ எப்படி ஒரு ஆம்பளை கிட்ட போய் பேசுறது சொல்லி கொடு.
இது யாரு? அவ பொம்பளையா?
ஆம்பளை கிட்ட நான் பேசின அண்ணி ஆடவர்த்த பேசினது முத முத நீ எப்படி போகுது?
முத முத எப்படி பிறக்கணும்?
அங்க வர ஆளை பாரு.
என்கிட்ட எனக்கு ஒரு வாரிசு பிறந்தா சரி,
எனக்கு ஒரு மகன் பிறப்பா.
அவன் சமய கருப்பு போல் இருப்பான்.
சரிங்கண்ணா.
மச்சான், ஏ மச்சான், ஏய் ஏய் மச்சான், ஏ மொராட்டா இல்லையா, உனக்கு நான் எத்தனை அக்காவதாயா கொடுக்கறது?
என்ன நேர்ந்து விட்டுருக்கியா ஆள? என்னம்மா பேச்சுவாக்கள் தாக்குது. அது சரி அது சரி. வீட்டுல ஒரு அக்கா, இங்கிட்ட ஒரு அக்கா. ஐயோ அந்த தங்கச்சி வருமியா ஒரு அக்கா.
வாசப்படியில ஒரு அக்கா,
ஆனா ஆனா ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்க, வாச அந்த வீட்டுல இருக்கிற அக்கா விட்டுருச்சு.
போராக்க ஒரு அக்கா.
ஆனா இந்த அக்கா விட்டேன்னு வச்சுக்க நிறைய அக்கா கொத்திட்டு போயிருவாங்க. அதனாலதான் இந்த அக்கா அப்படியே பொத்தரமா பொத்தி பொத்தி வச்சிருக்கேன்.
ஏ மச்சான், அளவு ஐயா, ஏய் இது அளவட்ட தங்கச்சி, எனக்கு உரிமை இருக்கு, உனக்கு உரிமை இருக்கு.
ஐயா இது இப்போதைக்கு முடியாது, நம்ம வா போலாம்.
அது இன்னொருத்தன் பொண்டாட்டியா? என் புருஷன் திருப்பத்தூர்ல நிக்கிறானா?
எங்க அண்ணன் கலியபெருமான் இன்னொரு அண்ணன் இருக்குல்ல, இது இது வீரதேவன். ஏ இங்க ஏ இங்கேமா, இது என் வீரதேவன் அண்ணன்.
மாடு திரும்புது.
என் அண்ணன்
சமயக்கருப்பு.
புதுக்கோட்டை முத்தமிழ் நாடக நடிகர் சங்க பொருளாளர் பெருமைக்குரிய கலிய பெருமாள் பப்புன் அவர்கள் உன் புருஷன்.
உன் தங்கச்சி என்ன லூசா? இல்ல கேக்குறேன், இல்ல கேக்குறேன். என் புருஷன் நீ இருக்கீங்களா? யார் யாரும் சொல்லியிருக்காங்க?
நீ மரியாதை உள்ள வா, என் குடும்பத்தை கிடக்க பாக்குறியா?
சரிங்கண்ணா.
ஊருக்கார கொடுத்த அட்வான்ஸ் முடிஞ்சுச்சு எனக்கு.
அண்ணா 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 இங்க வா, நீ ஒரு ஆட்டம் போட்டே ஆகணும். நாடோடி கூட்டணுங்க தெல்லேலோ, நல்லது கெட்டது தெரிஞ்சவங்க தெல்லேலோ. நாடோடி கூட்டணுங்க தெல்லேலோ, அப்படி லெவல் ஆடுறது ராதாகிருஷ்ணன் மாதிரி உலகத்திலே ஆள் கிடையாது. வருக வருக, வணக்கத்துக்குரிய மனைவியை வருக. எதற்காக வந்தீர்கள், என்ன காரணம் என்று எடுத்து சொல்லுங்கள். மான் வந்ததாக தாங்கள் சொன்னீர்கள் என்று அண்ணா சொன்னார், தோழியும் சொன்னார். மானை பார்த்தீர்களே என்று கேட்டேன், கேட்க பார்க்கவில்லை என்று சொல்லிவிட்டார்கள். ஆகையினால் உங்கள் மானுக்கு ஏதேனும் சிறப்பு இருக்கா இல்லையா என்பதை பெருமை எடுத்து சொல்லுங்கள் விடுவரே.
வந்தவரை வரவேற்று வந்த விவரம் கேட்டதற்கு மகிழ்ச்சி அடைகிறேன். ஏன் வந்தேன், எதற்காக வந்தேன் என்று தமிழ் மரபு குன்றாமல் என்னை இந்த இடத்திலே விசாரித்த தங்களுக்கு என் மான், என் மான், என் மான், என் மான்.
எம்மான் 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 எம்மான்
இத்தனை வனம் நாடி அழகான மான் பார்த்தேன், சம்மதம் தருவாயம்மா, பிடிக்க சம்மதம் தருவாயம்மா. ஆயிரம் மான் இருக்கும் வனத்திலே நான் ஆசை வைத்த மானை போலாகுமா? ஆயிரம் மான் இருக்கும் வனத்தினிலே நான் ஆசை வைத்த மானை போலாகுமா? வனத்திற்கு உரிமையுள்ள தலைவியம்மா, வனத்திற்கு உரிமையுள்ள தலைவியம்மா, வந்து வழிகாட்ட வருவாயம்மா. அழகானமா எனதாசைமா, அழகுள்ளமா அன்பானமா,
என்றும் சிலையான என் தெய்வம் பேசாதையா, சருகான மலர் மீண்டும் மலராதையா.
என்றும் சிலையான உன் தெய்வம் பேசாதம்மா, சருகான மலர் மீண்டும் மலராதம்மா,
கனவான கதை மீண்டும் தொடராதமா,
கனவான கதை மீண்டும் தொடராதம்மா.
காற்றோடு காற்றாக வளர்ந்தாலையா.
என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய், இது யார் பாடும் பாடல் என்று நீ கேட்கிறாய்.
நான் அவள் பேரை தினம் பாடும் குயில் அல்லவா,
என் பாடல் அவன் தந்த மொழி அல்லவா,
என்னை யார் என்று என்னை என்னை நீ பார்க்கிறா. உந்தன் மன கோயில் சிலையாக மலர்ந்தாலமா,
மனதோடு மனதாக கலந்தாலம்மா,
உந்தன் மன கோயில் சிலையாக மலர்ந்தாலமா,
மனதோடு மனதாக கலந்தானம்மா, கனவென்னும் தேடி பறந்தானம்மா,
கனவென்ன தேரேறி பரதானமா,
காற்றோடு காற்றாக கலந்தானம்மா. என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய்,
யார் இதில் யார் பாடும் பாடல் என்று நீ கேட்கிறார்?
நான் அவள் வேறை தினம் பாடும் குயிலல்லவா, என் பாடல் அவள் தந்த மொழி அல்லவா, என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய்.
என்னை யார் பார்க்கிறார்? கண்ணாலை பார்ப்பது வை, காதாலை கேட்பது வை, தீர விசாரிக்கிறது மெய் என்று சொன்னார்கள் வேடுவரே. பார்த்தது ஒரு இடம், துரத்துனது ஒரு இடம், வந்து நுழைஞ்சது ஒரு இடம். எங்க இருந்து வர்றீங்க நீங்க?
வெள்ளிமலை வரை.
வெள்ளிமலை இருந்து வர்றீங்க, உண்மைதானே?
ஆமா, உண்மை.
இது எப்பேற்பட்ட இடம்?
வேலிமலை சாரல்
வேள்விமலை சாரலுக்கு வெள்ளிமலைக்கு எத்தனை மைல் இருந்தாலும் தூரம்?
இருபது காதலி தூரம்மா.
இருபது காதவழி தூரத்துல மானை எந்த இடத்துல பாத்தீங்க?
வெள்ளிமலை அடிவாரத்துல பார்த்தேன்.
வெள்ளிமலை அடிவாரத்துல பாத்தீங்கல்ல?
அடிவாரத்துல. ஆமா ஆமா.
கையில வச்சிருக்கிறீங்கல்ல? இதுக்கு பேர் என்ன?
கணை சிறிமுகம் என்று பெயர் உண்டு.
இது எதுக்கு பயன்படும்?
கவர்ந்திருக்கும் தன்மையுடையது. நான் எது மேல ஆசைப்படுறனோ காட்டினா கவர்ந்து இழுத்துட்டு வந்துடும்.
மான சரி, மானை பார்த்தது உண்மை.
பார்த்தேன்.
மானை உங்களை பார்த்துச்சு.
ஆமா.
உங்களுடைய ஆயுதத்தை எடுத்து மான் கிட்ட காட்டியிருக்கலாம். ஏன்
எதை எப்ப காட்டணும் எப்ப நீட்டணும்ன்றது எனக்கு தெரியும்.
உங்க சௌரியத்துக்குன்னா மானை பிடிக்க முடியாது.
உங்க சௌகரியத்துக்கு நாம பிடிக்க முடியாது, என் சௌகரியத்துக்கு நீ பிடிக்கணும்.
மான் வேகம் என்ன, மனித வேகம் என்ன, ஒட்டக வேகம் என்ன, சிங்கத்தின் வேகம் என்ன அப்படின்னாங்க. மரத்துக்கு எத்தனை அறிவு?
ஓரறிவுமா, ஈரறிவு, மூன்றறிவு, நான்கறிவு, ஐந்தறிவு, ஆறறிவுமா.
புழுப்பூச்சிக்கு, நீர் வாழ் இனங்களுக்கு, பறவைகளுக்கு, ஆஹ் மிருகத்துக்கு, மனிதனுக்கு ஆறு அறிவு உள்ள மனுஷன் மிருகத்தை பிடிச்சி என்ன செய்ய போறீங்க?
மிருகம் இல்லம்மா, நான் அன்பா பார்க்கணும், அரவணைப்பா வச்சுக்கணும் நினைக்கிறேன்.
சரி,
இதை போய் மிருகம் நீங்க சொல்லலாமா?
ஏங்க மானுனாலுமே மிருகம் தானங்க.
மானுங்க இல்ல, அது மிருகம் கிடையாது.
நீங்க புரியுதா உங்களுக்கு புரியலையா? உங்களுக்கு புரியுதா புரியலையா?
ஏங்க, இப்ப ஒரு நாய்க்குட்டி வளர்க்கிறோம், வீட்டுல ஒரு நாய்க்குட்டி வளர்க்கிறோம் வச்சுக்கோங்க.
ஆ நாய்க்குட்டி. சரி.
அதுக்கு பேரெல்லாம் பாத்தீங்கன்னா பட்டு மெத்த, அதுக்கு ஒரு இடம் எல்லாமே சரி பண்ணி தரோம்.
ம் ஆ
அதுக்கு ஏசி எல்லாம் போடுறாங்க. அப்ப அதை மிருகம் நினைச்சா வெளியில விட்டுறணும், உள்ள கூப்பிட்டு ஏன் ஏசி போடணும், மெத்த போடணும்?
ஆ ஆ ஆ
அதுக்கு உணவு வந்து பாத்தீங்கன்னா மனிதனுக்கு செலவிடக்கூடிய செலவை விட அதிகமா செலவு பண்றாங்க.
ஆ வேடுவர வேடுவர, காட்டு பிராணிகள் வேற, வீட்டு பிராணிகள் வேற.
இதுக்கு என்ன காரணம்? சரி சரி
வீட்டுல என்னென்ன வளர்க்கலாம் தெரியுங்களா?
சரி, என்ன வழக்கம்?
ஆடு வளர்க்கலாம், கோழி வளர்க்கலாம், மாடு வளர்க்கலாம், பைரவர் என்று சொல்லக்கூடிய நாய் கூட வளர்க்கலாம்.
சரி, நான் வளர்ப்பேன்.
ஆனா மானை பிடிச்சு வளர்க்க முடியுமா வீட்டுல? என்ன உங்க சௌரியம்?
என்னுடைய மான்குட்டியை நான் வளர்ப்பேன்.
என்ன உங்க சௌரியமா?
ஏன் சௌரியம்?
மானை எங்க வளர்த்துக்கிட்டு இருக்காங்க?
ஏன் வளர்க்கல?
எங்க வளர்த்திருக்காங்க?
வளர்த்திருக்காங்க, நிறைய பேர் வளர்த்திருக்காங்கம்மா.
கிடையாது. பாருங்க, மானை பிடிக்கிறது சட்டப்படி குற்றம்.
சரி,
ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கங்க, மானை எங்கேயுமே பிடிக்க கூடாது,
நான் தேடி வந்த மான்குட்டியை பிடிக்கலாம், குற்றமே கிடையாது.
அடைக்க அடக்கி ஆளக்கூடாது. அது சுதந்திரமா காட்டுக்குள்ள தெரிஞ்சுட்டு போகுதே, அதையே பிடிக்க நினைக்கிறீங்க.
ஏங்க இனிமேல் எனக்கு அளவு கடந்த பாசமுங்க.
பாசம்.
மான்குட்டியை பார்த்தேன், பார்த்த உடனே மான்குட்டி என்னைய பார்த்துச்சு.
ஆ சரி.
என்னைய பார்த்த மான்குட்டியை நான் பார்த்த உடனே அது பாருங்க, என்னை பார்த்து கண்ணடிக்குது.
ஆ என்ன பண்ணுச்சு? ஆ
ஆமா, அப்புறம் என்னை பார்த்து சிரிக்குது.
சரி, என்ன பண்ணீங்க?
சிரிச்ச உடனே நான் என்ன பண்ணேன், ஆஹா இந்த மான்குட்டி நம்மளை பார்த்து ரொம்ப சிரிக்குது அப்படின்ட்டு நடக்க ஆரம்பிச்சேன்.
ஆ
நான் நடக்க ஆரம்பிச்ச உடனே மான்குட்டி நடக்க ஆரம்பிச்சிச்சு.
சரி, ஆ நெருங்கி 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 பழகும் போது நெஞ்சம் உண்டாகும்.
மான்குட்டி நடக்க ஆரம்பிச்ச உடனே நான் கொஞ்சம் பக்கத்துல நெருங்கி போனேன்ல, நெருங்கி போன உடனே வேகமா ஓட ஆரம்பிச்சிருச்சு.
வேடுவர.
இப்படி நெருங்கி போகும்போது ஓட ஆரம்பிச்ச மான்குட்டிய நான் பார்த்தேன்.
சரி, ஆ
சரி இன்னும் நம்ம கொஞ்சம் வேகமா ஓடுவோமே அப்படி வேகமா ஓட.
பரம்பரை பரம்பரை ஆண்டியா பஞ்சத்துக்கு ஆண்டியான்னு கேட்டாங்க.
சரி,
உங்களை பார்க்கும்போது பரம்பரை வேட்டைக்கார மாதிரி எனக்கு தெரியுது.
ஆமா பரம்பரை கட்டக்காரன், ஆமா
ஏன்னா நீங்க பட்டை போட்டிருக்கீங்க. நீங்க வந்து மூணு மணிக்கு பட்டை போட்டீங்க.
சரி.
நான் எங்க அண்ணன் எல்லாம் பன்னெண்டு மணிக்கு பட்டை போட்டோம்.
இது எவ்வளவு நாள் அந்த பழக்கம் உங்களுக்கு?
இல்லைங்க, பசுபதி பாசம் என்று சொல்லக்கூடிய சிவ சின்னத்தை அணிஞ்சிருக்கோம்.
ஆ சரி சரி,
அந்த சிவ சின்னம் அணிஞ்சவங்க பொய் பேச மாட்டாங்க, நீதியோட நியாயத்தோட தர்மத்தோட இருப்பாங்க.
ஆ சரி. நான் பொய் பேசலையே.
ஆகையினாலே உங்க மாடுவல்லன்றதை நான் சொல்றேன். எப்படி தெரியுங்களா? என் தொட்டுக்கடை ஓரத்திலே தோடு ஒன்னாங்க தோடு ரெண்டு தோடு மூணாங்க வாங்க சொன்னேன். வாரி விட்டாங்க வரகால வச்சாங்க மணி தேறிஞ்சாங்க வாரே போங்க. ஏ வளவி கடை ஓரத்திலே வளவி ஒன்னாங்க வளவி ரெண்டாங்க வளவி மூணாங்க வாங்க சொன்னேன். ஜிஞ்சா ஜிஞ்சா வாரி விட்டாங்க வரகால வச்சாங்க மடி தேறிஞ்சாங்க வாரே போங்க. அத வாரி விட்டாங்க வரகால வச்சாங்க மடி தேறிஞ்சாங்க வாரே போங்க. புத்திமான் சக்திமான் பூமான் கோமான் சீமான் சிவபெருமான் அனுமான் விநாயகப் பெருமான் எத்தனை மானுகள் இருந்தாலும் உலகத்திலே நீதியை செய்தவன் நீதிமான். இந்த உலகத்திலே பெரிய ஆளு சிவபெருமானை காட்டிலும் அப்பேற்பட்ட இந்த நீதிமான்கள் வாழ்ற இந்த இடத்துல உங்க மானுக்கு உண்டான அங்க லட்சணங்களை அடையாளத்தை சொல்லுங்க. மானம் முடிச்சு பாருங்க.
உங்களுக்கு கும்பாபிஷேகம் நேரம் ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க, அதனாலதான் கொஞ்சம் சீக்கிரம் முடிக்கிறோம். காயாத கானகத்தே நின்றுலாவோ,
காயாத கானகத்தே நின்று
காயாத கானகத்தே நின்றுலாவும் நற்காரிகையே மேயாதமா புள்ளி மேவாதமா புல் மேயாதமான் மேயாதமான் புள்ளி மேவாதமான் மேயாதமான் மேவும் கானகம் அடைந்து நறுசந்தனமும் குணகம் கமன் கதவங்கலனிந்து சுணங்கு படர்ந்த புல் மேயாதமான் காணக்குறவர் கண்மணி என வளர்கான குயிலின் நிகழ்களுடையது மேயாதமான்
மணி என பலகான துயிர்மிகிறது கொண்டு மேயாதம்மா.
தேனும் பாகும் தினைமாவும் தின்பதல் ஆதரவு உள்ளது போதும். தேனும் பாகும் தினைமாவும் தின்பதல் ஆதரவு உள்ளது போதும். மேயாத சாயாத
யாதம்
கொம்பு ரெண்டு இருந்தாலும்
கொம்புரண்டு இருந்தாலும்
அதுதான் தலை நிமிந்து பாயாதமா, தலை நிமிந்து பாயாதமானே. மான்வர கண்டதுண்டோ
நான் வேற கண்டது
பசு பொன் போன்ற நல்மேனி, பொன் போன்ற நல்மேனி துள்ளக்கிட்ட புள்ளிய மான்வர கண்டதுண்டோ உண்டோ உண்டோ உண்டோ.
கண்டது
இதாங்க.
மேயாத மான், சாயாத கும்பு, காயாத காரகம்.
ஆமா,
இதெல்லாம் பார்க்கும் போதே மானுக்குண்டான லட்சணம் கிடையாது. இது ஒரு பெண்ணுக்கு உண்டான உள்ளங்கள்ல இருந்து உச்சந்தலையில இருந்து என்னென்ன பாகம் இருக்கின்றதோ அத பூரா அந்த பாட்டுல அடையாளமா வரும்.
சரி,
நீங்க தேடி வந்தது மான் இல்ல பெண். யார் அவள்?
பரவாயில்லைங்க, தெரிஞ்சுக்கிட்டீங்க. நான் தேடி வந்தது உன்னைத்தான். அந்த ஓரத்திலே அன்று வந்த உருவமா, அத்தகர ஓரத்திலே அன்று வந்த உருவமா, அழகழகா ஆடை கட்டி பழக வந்த உருவமா, கட்டில் கொண்டவளே காவல் பேச வந்தவளே,
ஏ அண்ணா,
கண்ணிலிருந்து வந்தவளே, காதல் பேச வந்தவளே.
எட்டி எட்டி நின்று நீயும் நினைப்பதென்ன மனசிலே, கிரிப்பிலே கிரிப்பிலே கிரிப்பிலே. கண்ணென்ன கண்ணென்ன கலங்குது, என்னென்ன பெண்ணென்ன மயங்குது, என்னென்ன என்னென்ன நினைக்குது, என்ன கேளுங்க.
அப்படி போடு.
யார வீரத்தேவன் தங்கச்சிய தொட முடியுமா?
ரொம்ப நாளைக்கு அப்புறம் அண்ணன் படம் பார்த்தேன்.
என்ன படமா?
நீ இன்னொரு ஆறாவது என்ன தப்பா கொண்டு கொடுத்துருக்க.
இன்னைக்கு கொஞ்சம் சரி.
அதான்
உனக்குன்னு ஒரு பொம்பளை பிள்ளைய ஊருக்காரங்க கொழு கொழுன்னு விட்டாங்க. ஒண்ணுக்கு ரெண்டு பிள்ளைய நான் தங்கச்சி இருக்காளே அப்படின்னு பார்க்காம அந்த மாதிரி பண்ண. நான் இப்பதான் ஒரு ஆளை கரெக்ட் பண்ணலான் இருக்கேன். சிவ பூசையில நேத்தி மாதிரி வந்துட்டியே.
அண்ணன் உனக்கு என்னைக்குமே தொந்தரவு கொடுக்க மாட்டேன். அந்த கெதிச்ச இளவட்டத்தை நீ லைன் பண்ணி
வந்து வரியாந்தலை சாமி வணங்கிறோமா? உம்
காப்பு கட்டணம்லாம் மேலைக்கு வாங்க.
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு, நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு. வாங்க வாங்க எல்லாரும் வாங்க மேடைக்கு.
உன்னை நினைப்பதற்கு நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு.
மத்தளம் மேலும் முரசொலிக்க பரிசங்கள் என்றாயே கதை படிக்க. மத்தளம் மேலும் முரசொலிக்க பரிசங்கள் என்றாயே கதை படிக்க. கைத்தலம் நான் பட்ட கனவு கண்டேன், கனவு கண்டேன். கைத்தலம் நான் பட்ட கனவு கண்டேன். அந்த கனவுகளை உறவு தந்தாய். பள்ளியறையில் நான் தனித்திருப்பேன். பக்கத்தில் வந்து நீ கண்மறைத்தாய். துள்ளி எழுந்துதான் தேடி நின்றேன். தூக்கத்தில் கனவென்று தான் உரைத்தாய். மனம் படைத்தே மனம் படைத்தே உம்மை நினைப்பதற்கு நான் வடிவெடுத்து உம்மை மணப்பதற்கு உம்மை மணப்பதற்கு உம்மை மணப்பதற்கு. வெற்றிவேல் முருகனுக்கு.
இல்ல இல்ல வாங்க, இங்க வாங்க, வாங்க.
ஆத்தா எல்லாரும் முன்னாடி வாங்க. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகன் ஆசீர்வாதம் வாங்கிட்டு போங்க. நீங்க எல்லாரும் நூறாண்டு காலம் நல்லா இருக்கணும். இங்க வாங்க தாத்தா, முன்னாடி வா, இன்னும் வாங்க தாத்தா, வாங்க வாங்க.
வாங்க வாங்க முன்னாடி வாங்க, சீக்கிரம் வாங்க.
இந்த சிறப்பு இந்த முத்தையாலயத்துல தான் கிடைச்சிருக்கு உங்களுக்கெல்லாம். இங்க வாங்க வாங்க ஐயா வாங்க.
அப்புறம்
என்னங்க அது,
மங்களகரமா லேடிஸ் முன்னாடி வாங்க டக்குன்னு மணியாச்சு.
வாங்க வாங்க தா. மாலை மாத்தும் போது குலவை ஓடு, இது பெரிய புண்ணியம் இல்லையா தா? வர கேக்குதா தான்.
சுவாமி முருகா, தாங்கள் எதற்காக இங்கே வந்தீர்கள்? இப்பொழுது வந்த நோக்கம் யாது கூறுங்கள்.
வள்ளி, சிறு வயதில் உனக்கு கொடுத்த வாக்கை நிறைவேற்றுவதற்காகவே வந்தேன்.
அப்படியா?
என்னை மனமுடிக்க உனக்கு சம்மதமா?
மனம் முடிக்க சம்மதம் எங்க அண்ணன் வந்து இப்ப என்ன என்கிட்ட சொல்லியிருக்கேன் ரகசியமாண்ணா, அவர் நிறைய வீடு, பெரிய பெரிய வீடு, அஞ்சு வீடு வச்சிருக்காரு.
சரி, என்ன சொன்னார்? சரி
திருப்பரங்குன்றத்துல, பழனி மலையில, திருச்செந்தூர்ல எல்லாம் இப்படி எல்லாம் வச்சிருக்காரு. அந்த வீடு பூரா நீ எழுதி வாங்கிக்க உன் பேர்ல அப்படின்னு இருக்காரு. ஐலண்டு கார்டு, ஆதார் கார்டு, எல்லா அக்கௌண்ட் பணமும் என் பேருக்கு வந்தா தான் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
சரி, வேறு என்ன ஆசை?
என்னத்தா சரிதானே? வேற என்ன வரம்?
வேற
உங்க முத பொண்டாட்டிய ரெண்டாவது பக்கம் வச்சு, இந்த ரெண்டாவது பொண்டாட்டிய முதல் பக்கம் வச்சு ஊர் மக்கள் எல்லாம் வள்ளி தெய்வ யானை என்று உலக மக்கள் எல்லாம் கூப்பிட வேண்டும்.
அப்படியே நீ கிடைத்து நீ கேட்ட அனைத்தும் அப்படியே நடக்கும்.
எப்படி?
இன்று முதல் உலக மக்கள் யாவரும் வள்ளி தெய்வம் என்று அழைப்பார்கள்.
அப்படியா? ம் ஆகட்டும் ஆகட்டும். வெட்டுவேல் முருகனுக்கு.
நாடு செழிக்க வரும் நல்ல மழை பெய்ய வேணும்.
தங்கமே
பருக வேணும், பால்வானம் பொங்க வேணும்.
நித்திய சுய மங்கள.
மங்களே மங்களே நிகழ்ச்சி சகல
வாழ்க வாழ்க.
ஆஞ்சநேய மூர்த்திக்கு ஜெய்.